Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன குட்டி ஸ்டோரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சைனான ஒரு பகுதியில் இரண்டு விவசாயி இருக்காங்க. இரண்டு விவசாயிகளில் ஒரு விவசாயிகிட்ட ஒரு குதிரை இருக்குது, இன்னொரு விவசாயிகிட்ட இரண்டு குதிரை இருக்குது. இந்த ஒரு குதிரை வச்சுக்கிறவர்கிட்ட ஒரு குதிரை என்ன ஆயிருதுன்னா ஓடி போயிடுது, காணாமல் போயிடுதுங்க. அதில் எல்லாம் நம்ம கிராமத்தில் ஒரு வழக்கம் இருக்குது. ஒரு மாடு இறந்து போயிடுச்சுன்னா அதுக்கு துக்கம் விசாரிப்பாங்க. ஏன்னா இது அந்த அவங்க விவசாயிகளோட அசட். அதே மாதிரி தான் அவர் ஓடி போன குதிரை இருக்கிறவர்கிட்ட போகிறாங்க. என்னென்னா உங்களுக்கு பேட் லக், ஒரே ஒரு குதிரை இருந்துச்சு, அதுவும் ஓடி போயிடுச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, பரவாயில்லைங்க, இதுவும் கடந்து போகும் என்று சொல்கிறாரு. அப்படி அப்படி கொஞ்ச நாள் கழித்து சண்டை வருது. ராஜா சொல்கிறாரு, யாருக்கிட்ட எல்லாம் ஒரு குதிரை இருக்கோ இங்கே சண்டைக்கு போகணும், நீங்கள் வாங்கன்னு. அதாவது ஒரு மேல் உங்ககிட்ட ஒரு குதிரை இருந்தால் கண்டிப்பாக சண்டைக்கு போகணும்னு ஒரு சட்டம் போடுறாரு. அப்போது ஓடிப்போன குதிரை இருக்கிறவர் சண்டைக்கு போக வேணாம், ஆனால் பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவர் சண்டைக்கு போகணும். இதை அந்த சண்டைக்கு போனால் எது வேணால் நடக்கலாம். அப்போது குதிரை இல்லாதவர்கிட்ட போய் எல்லோரும் சொல்கிறாங்க, வாட்டர் லக்குங்க, உங்ககிட்ட குதிரை ஓடி போனதுனால நீங்கள் சண்டைக்கு போக தேவையில்லை, ஆனால் பக்கத்து விவசாயி சண்டைக்கு போகணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது அப்போவும் அவர் சொல்கிறாரு, இதுவும் கடந்து போகும். சண்டைக்கு போனவர் சண்டைக்கு போகிறாரு. அங்கே சண்டையில் ஒரு வாரில் சண்டை போட்டு அவர் கால் உடஞ்சி வராரு. இப்போது அந்த கால் உடஞ்சவர்கிட்ட துக்கம் விசாரிக்கிறாரு. என்னென்னா உங்கள் குதிரையும் ஓடி போயிருந்தால் நீங்களும் சண்டைக்கு போய்க்க தேவையில்லை. அப்போவும் கு குதிரை ஓடி போனவர் சொல்கிறாரு, பரவாயில்லைங்க, இதுவும் கடந்து போகும் என்று சொல்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, ஒரு ஆறு மாதம் கழித்து குதிரை ஓடி போன குதிரை இன்னொரு குதிரை கூட்டிகிட்டு வருது. அந்த குதிரையை கூட்டிகிட்டு வருது. அப்போ அப்போ வந்து வாட்டா குட் லக்னா உங்களுக்கு எப்படி ஒரு குதிரை போனாலும் பரவாயில்ல, ரெண்டு குதிரையாக வந்திருக்குன்னு மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போவும் அவர் சொல்கிறாரு, பரவாயில்லைங்க, இதுவும் கடந்து போகும். அந்த விவசாயியோட மகன் நம்மகிட்ட தான் ரெண்டு குதிரை இருக்குது, எக்ஸ்ட்ரா வந்த குதிரையை எடுத்துகிட்டு விவசாயியின் மகன் போ போகிறாரு. போகிற வழியில் கீழே விழுந்து இடுப்பு உடஞ்சிருச்சு. அப்போவும் வந்து விசாரிக்கிறாங்க, என்னென்னா என்னங்க ஒரு குதிரை போச்சு இன்னொரு குதிரை வந்துச்சுன்னு சந்தோஷப்பட்ட நேரத்தில் அந்த குதிரையில் போய் உங்கள் மகனோட இடுப்பு போயிடுச்சே அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அப்பவும் சொல்கிறாரு, பரவாயில்லைங்க, இதுவும் கடந்து போகும்னு. இது இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு எப்போ எது வேணால் நடக்கலாம். நீங்கள் இந்த எப்படி இந்த ஊர்லேருந்து வெளியூரில் போய் வேலை செய்கிறீங்க, இப்போ ஏன் இத்தனை நாளாக இந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, எதுவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம செய்த தப்புன்னு நினச்சிட்டு இருந்தது நல்லதாகவே இருக்கலாம். இதனால் எப்போவுமே நம்ம ஒரு மனசில் சொல்ல வேண்டியது என்னென்னா, என்ன விஷயந்தான் நடந்தாலுமே கம்பீரமாக தைரியமாக இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி பழகுங்க என்று கூறியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.